சென்ற ஆண்டு இந்தியாவிலிருந்து 4,17,674 மெட்ரிக் டன் கொத்தவரை பிசின் ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதன் மதிப்பு 54,165 கோடி அமெரிக்க டாலர்களாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொத்தவரங்காய் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். கொத்தவரங்காய் நாம் எளிதாக சாப்பிடக்கூடியது, எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடியது. ஆனால் நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டார்கள். ஏனென்றால் சிறு கசப்பு கொத்தவரங்காயில் இருக்கும். அதனால் கொத்தவரங்காய் நாம் விரும்பி சாப்பிடுவது இல்லை. ஆனால் இது நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. மூட்டு வலியை எல்லாம் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போன்று இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் கொத்தவரை பிசினை மிக அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா உள்ளது. அதே சமயம் அமெரிக்கா இதன் மிகப்பெரிய இறக்குமதியாளராக உள்ளது. இது தவிர ஜெர்மனி, ரஷ்யா பிசினை ஏற்றுமதி செய்கிறது. இந்த கொத்தவரங்காயை காய வைத்து பொடி செய்து பொடி வடிவில் உள்ள கொத்தவரை பிசின் பல்வேறு தொழில்களில் திரவங்களை கெட்டியாக்கும் ஸ்டெபிளைசர் மற்றும் இணைப்பு பொருளாக பைண்டர் பயன்படுத்தப்படுவதால் அதற்கு பெரும் தேவை ஏற்படுகிறது.
வருடம் முழுவதும் கொத்தவரங்காய் இந்தியாவில் பயிரிடப்படுகிறது. Thanks for வாட்சிங்.